ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோன்னா, இது தமிழ் வருடப்பிறப்புக்கு முதல் நாள் எடுத்த வீடியோ தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். அன்றைக்கி மதியம் ஒரு 3 மணிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னென்ன வேலைகள் நான் எப்படி பண்ணிகிட்டு இருந்தேங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நைட்டு டின்னருக்கு பன் பரோட்டாவும் எம்டி சால்னா தான் வந்து செய்ய போகிறேன். இதில் சால்னா ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பரோட்டாவோட ரெசிபி வந்து டீட்டெயிலாக எடுக்க முடியல. அது வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் வந்து ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு. அது இல்லாமல் நாளைக்கு நான் ஊருக்கு கிளம்புறதுனால நிறைய வீடியோஸ் இருக்கிறதுனால அதை ஃபுல்லாக லேப்டாப்பில் காப்பி பண்ணிவிட்டு திருப்பி ஃபோனில் வந்து ஒவ்வொரு வீடியோவை எடிட் பண்ணி ஒரு 2 நாளைக்கு தொடர்ந்து வீடியோ போடணுங்கிறதுக்காக எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கே வந்து டைம் போயிடுச்சு காலையில். அதனால் வந்து பரோட்டா செய்கிற ரெசிபி ஃபுல்லாக என்னால் ஷேர் பண்ண முடியல. தொடர்ந்து நிறைய சிஸ்டர் வந்து டெய்லி வீடியோ போடுங்கன்னு வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஊருக்கு போகிறதுனால என்னால் சரியாக வீடியோ அப்லோட் பண்ண முடியாதுங்கிறதுக்காக தான் காலையிலேருந்து 2 நாளைக்கு தொடர்ந்து வீடியோ வர மாதிரி எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்து அப்லோடும் பண்ணிட்டேன். ஊருக்கு கிளம்புற வேலையும் வந்து பேக்கிங் பண்ணுறதையும் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். அதனால் வந்து ஃபுல்லாக வந்து என்னால் காலையிலேருந்து வீடியோ எடுக்க முடியல. மதியத்துக்கு மேலே தான் நான் வீடியோவே வந்து ஸ்டார்ட் பண்ண ஓரளவு எல்லாம் கிளியர் பண்ணதுக்கப்புறம் மதியம் ஒரு 3 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிச்சன் க்ளீனிங்லேருந்து தான் என்னோடய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். காலையில் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தனால பாத்திரம் கொஞ்சம் நிறையவே வந்து சேர்ந்துருச்சு. சரி, பாத்திரம் விளக்கிறதுக்கு முன்னாடி first counter top, gas stove எல்லாமே நல்லா கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறமா கடைசியாக தான் வந்து எப்போதுமே நான் பாத்திரம் விளக்குவேன். நாளைக்கு தமிழ் வருட பிறப்பு, அதனால் முதல் நாளே ஓரளவு எல்லா வேலையும் வந்து நான் முடித்து வச்சிருவேன். ஃபஸ்ட்டு இந்த வேலையை வந்து முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பூஜை ஷெல்ஃப் எல்லாமே வந்து ஃபுல்லாக டீப் க்ளீனிங் வந்து இன்றைக்கி பண்ணல, ஓரளவு லைட்டாக தான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். அதுக்கப்புறமா வெளியில் வறண்டா கழுவி விடணும். அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக வந்து மாப்பு போடணும். அப்புறம் பூஜை பாத்திரங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு அரேஞ்ச் பண்ணணும். இந்த மாதிரி வேலைகள் தான் வந்து இன்றைக்கி இருக்குது. இது எல்லாமே கடகடன்னு வந்து செய்யணும். வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கையில் ஃபோன் வச்சுக்கிட்டே தான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னு பார்த்திங்கன்னா திருப்பியும் வந்து அந்த ட்ரைபேடில் இருக்கிற ஹோல்டர் வந்து அந்த ரெண்டாவது ஹோல்டர் வந்து உடஞ்சிருச்சு. அந்த ஹோல்டருமா புதுசாக ஆர்டர் பண்ணணும். ஆர்டர் பண்ணுற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைபேடில் வந்து ஃபோன் வச்சு எடுக்க முடியாது. நான் ஒரு ட்ரைபேட் தான் வந்து வச்சுருக்கிறேன். அது ஆர்டர் பண்ணுற வரைக்கும் கையில் தான் ஃபோன் வச்சுட்டு தான் வந்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வீடியோ கொஞ்சம் எடுக்கும்போது ஷேக் ஆகிட்டு தான் வந்து இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பு, கேஸ் ஸ்டவ் எல்லாமே கழுவி விட்டுட்டு நல்லா அந்த தண்ணி ஃபுல்லாக வந்து வைப் பண்ணி விட்டுட்டு ஒரு துணியால் வந்து தொடச்சி விட்டுட்டு இருக்கேன். இப்படி பண்ணும்போது தான் வந்து பார்க்க நல்லா பளிச்சுன்னு நீட்டாக அழகாக இருக்குங்க. நான் எப்போதுமே இப்படி தான் வந்து பண்ணுறது. அதுக்கப்புறமா தான் கடைசியாக தான் பாத்திரம் எல்லாமே வந்து தேய்ப்பேன். கையோடவே அந்த கேஸ் ஸ்டவ்வுக்கு பின்னாடி இருக்கிற அந்த டைல்ஸை வந்து ஃபுல்லாக கழுவி விட்டுட்டு அதை வந்து தொடச்சி விட்டுடுவாங்க. அப்போ தான் அந்த ஆயில் பிசு பிசுப்புலாம் அதில் வந்து ரொம்ப படியாமல் வந்து இருக்கும். இந்த வேலை வந்து முடிஞ்சிச்சு. நம்ம வந்து பாத்திரம் மட்டும் தான் வந்து விளக்கணும். விளக்குனதுக்கப்புறமா எப்படி இருக்குதுங்கிறத வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த க்ளீன் பண்ணதுக்கப்புறமே பார்க்கவே நல்லா பளிச்சுன்னு அழகாக வந்து இருக்கும். பாத்திரம் கொஞ்சம் நிறைய தான் இருக்குது. கொஞ்சம் கடகடன்னு வந்து விளக்கிட போகிறேன். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 மணிக்கிட்ட வந்து சாதனா வந்து பரோட்டாக்கு நான் தான் மாவு பிசைவேன்னு சொல்லிட்டு வந்து பிசைஞ்சிருக்கிறேன். நான் அந்த வேலையை பார்த்துட்டு இருந்ததுனால கிட்டக்க வந்து நான் கவனிக்கல. ஃபோன்லேயே ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருந்ததுனால வீடியோவும் சுத்தமாக வந்து எடுக்கிறதுக்கு முடியல.
மைதா மாவு வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பும் ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரையும் வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் இலக்கமாக தான் வந்து பிசைஞ்சிக்கணும். ஆனால் சாதனா கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டுட்டா ரொம்ப சாஃப்டாக வந்து பிசைஞ்சிட்டா. நல்லா வந்து சாஃப்டாக பிசைஞ்சிக்கிட்டு மேலே வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நல்லா வந்து ஊற வைக்கணும். எந்த அளவுக்கு ஊறுதோ பரோட்டா வந்து நல்லா வந்து சாஃப்டாக வந்து வரும். இடையில அப்பப்போ இந்தமாரி மாவு வந்து பிசைஞ்சு விட்டுக்கிட்டே வந்து இருக்கணும். அது பிசைஞ்சு வச்சுட்டு பாத்திரத்தையும் வந்து விளக்கி வச்சுட்டேன். நாளைக்கு வந்து ஊருக்கு போகிறோம். சாதனா வந்து நான் ஊருக்கு போனேன்னா அங்கே வந்து ஊரில் மாமியார் வீட்டிலே விட்டுட்டு வந்துடுவேன். மெயினாக அவளுக்காக தான் இந்த வாட்டி வந்து நான் மைதா மாவு வந்து வாங்கின பரோட்டா வந்து கேட்டுட்டு இருந்தா, சரி அவள் இருக்கும்போதே செஞ்சிருவோம் அப்படின்ட்டு தான் நான் வந்து இன்றைக்கி பரோட்டா வந்து பிளான் பண்ணியிருந்தேன் நைட்டுக்கு. பரோட்டா நம்ம என்ன தான் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டாலுமே எனக்கு வந்து கடையில் சாப்பிட்றது திருப்தி வந்து கிடைக்காதுங்க. மாதத்துக்கு ஒரு தடவை முனியாண்டி விலாஸ் போய் பரோட்டா சாப்பிட்டு வந்தால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். ஆனாலே வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டில் வந்து பரோட்டா ரொம்ப செய்கிறது கிடையாது, ரொம்ப ரேர் தான். சாதனா ஆசைப்பட்டு கேட்டால் பன் பரோட்டா வேணும்னு கேட்டால் சரி நாமளே அதை வீட்டிலே அவளும் ஊருக்கு போகிறாளேன்னு இந்த வாட்டி அவள் கேட்டதை வீட்டிலே செஞ்சு கொடுத்துடலாமேன்ட்டு தான் நான் இன்றைக்கி இதை செய்கிறேன். பாத்திரத்தை விளக்கிட்டு திருப்பி அந்த கவுண்டர் டாப் சும்மா லைட்டாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ஷெல்ஃபில் இருக்கிற சாமி படங்கள் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அது ஃபுல்லாக வந்து நல்லா தொடச்சி விட போகிறேன். அதுக்கப்புறமா பூஜை பாத்திரங்களை வந்து தேய்க்கணும். அது தண்ணி ஊற்றி வந்து ஊற வச்சுருக்கிறேன். மாதத்துக்கு ஒரு தடவை பூஜை ஷெல்ஃப் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேங்க. அப்பப்போ அந்த ஷெல்ஃபில் இருக்கிற அந்த மற்ற பூஜை பாத்திரங்கள்லாம் எடுத்துகிட்டு அந்த இடத்த மட்டும் டெய்லியுமே வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். சுவாமி படங்கள் எல்லாமே வந்து மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்து இதுமாரி ஃபுல்லாக வந்து நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து வச்சு விட்டுடுவேன். இது எல்லாமே ஹாலில் கொண்டு வந்து வச்சுட்டு ரிலாக்ஸாக உட்காந்தபடியே வந்து செய்வேங்க. இன்றைக்கி அதுக்கெலாம் டைம் இல்லை, கொஞ்சம் வந்து சுறுசுறுப்பாக தான் வந்து செஞ்சிகிட்டு இருந்தேன். வேலை கொஞ்சம் சீக்கிரமாக வந்து முடியணும். நைட்டு டிஃபன் வேலையை வந்து பார்க்கணும். காலையில் எனக்கு அந்த வேலைகள்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா நான் காலையில் இந்த வேலையை வந்து முடிச்சிருப்பேன், ரிலாக்ஸாக வந்து செஞ்சுருக்கலாம். எனக்கு காலையிலே கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுச்சு, 2 நாள் தொடர்ந்து வீடியோ வேறு போட்டாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். சுவாமி படங்கள் எல்லாமே வந்து நல்லா தொடச்சிட்டு ஒரு காஞ்ச துணியெல்லாம் வந்து தொடச்சிட்டு அந்த ஷெல்ஃபில் எல்லாமே வந்து மாட்டி விட்டுட்டு இன்னும் மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கல. சரி கடைசியாக வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலான்ட்டு அப்படியே வந்து மாட்டி வச்சாச்சு. ஷெல்ஃபையும் வந்து தொடச்சி விட்டுட்டேன். இப்போ வந்து பூஜை பாத்திரங்கள் மட்டும் தான் விளக்கணும். எப்போதுமே வந்து நான் பூஜை பாத்திரங்கள் இந்த பீத்தாம்பரி பவுட்ரு மட்டும் வச்சு தான் வந்து நான் வந்து தேய்ச்சிக்கிறது. அப்போ தான் நல்லா பளிச்சுன்னு வந்து இருக்கும். வேறு எதுவுமே இதில் வந்து நான் ஆட் பண்ண மாட்டேன். வெறும் பீத்தாம்பரி பவுட்ரு மட்டும் தான் வந்து தேய்ச்சிருக்கேன். எவ்வளோ நல்லா பளபளன்னு இருக்குது பாருங்கள். நல்லா கழுவிட்டு கவுத்து வச்சுட்டு தண்ணியெலாம் வடிஞ்சதுக்கப்புறமா ஒரு காஞ்ச துணியை நல்லா தொடச்சி விட்டுட்டோம்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கடைசியாக மஞ்சள் குங்குமம் வந்து வச்சிட்டு இருந்தேன். மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது அந்த மஞ்சளில் வந்து கொஞ்சமாக ரோஸ் வாட்ரு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வாது கொஞ்சம் கலந்துட்டு நீங்கள் வந்து வைக்கும் போது நல்ல வாசனையாக வந்து இருக்கும். இதே போல் விசேஷ நாட்கள் விரத நாட்கள் வந்தாலே வந்து முதல் நாளே வந்து என்னோடய வேலைகள் இதெல்லாமே வந்து நான் முடித்து வச்சுருவேங்க. அப்போ தான் எனக்கு அடுத்த நாள் காலையில் எழுஞ்சி சுவாமி கும்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து நான் பூஜை பாத்திரங்கள் வந்து வாரத்துக்கு வந்து 2 நாள் கூட வந்து தேய்ச்சிட்டு இருந்தேன். செவ்வாய் வெள்ளிக்கு தேய்ச்சிட்டு இருந்தேன். நிறைய சிஸ்டர் வந்து அடிக்கடி பூஜை பாத்திரங்கள் தேய்க்கக்கூடாதுன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை இல்லாட்டினா வந்து 1 to 1 வாரம் அந்த மாதிரி தான் வந்து தேய்ச்சிட்டு இருக்கிறேன். என்னால் வாரம் வாரம் பூஜை பாத்திரங்கள் தேய்ச்சி மஞ்சள் குங்குமம் வைக்கிற அந்த மன திருப்தி வந்து எனக்கு இதில் வந்து கிடைக்கல.
இந்த வேலை முடிஞ்ச கைடவே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து நிலவாசல் வந்து நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டு வறண்டா வந்து கழுவி விட்டுட்டு வீடு ஃபுல்லாக வந்து மாப்பு போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மற்ற வேலைகளை வந்து பார்க்க போகிறேன். காலையில் ஒரு தடவை வந்து குளிச்சிருவேங்க. குளிக்காம தான் இந்த வேலை செய்கிறேன்னு வந்து நினச்சிடாதீங்க. எப்போதும் காலையிலையும் ஒரு தடவை குளிச்சிருவேன். ஈவினிங்கு முடிஞ்ச நைட்டும் ஒரு தடவை வந்து இந்த வெய்ய டைமில் வந்து குளிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ தாங்க வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கடகடன்னு எல்லா வேலையும் வந்து முடிஞ்சிச்சுங்க. வீடும் ஃபுல்லாக வந்து மாப்பு போட்டு விட்டுட்டேன். சாதனா வந்து பார்த்திங்கன்னா நான் வெளியில் பெருக்கி தள்ளுறதுக்குள்ளே வீடு ஃபுல்லாக பெருக்கி கொடுத்துட்டேன். பெட்டெலாம் வந்து சரி பண்ணி அடுக்கி வச்சுட்டேன். உள்ளே வந்து எனக்கு மாப்பு போடுறது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. நாளைக்கு காலையில், அதாவது வருடப்பிறப்பு அன்னைக்கு காலையிலே வந்து ஊருக்கு வந்து கிளம்புறோம். ஒரு கல்யாணத்துக்கு வந்து நான் போகிறேன். போகும்போது வந்து பார்த்திங்கன்னா சாதனா வந்து மாமியார் வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறமா கல்யாணத்தை முடிச்சுட்டு உடனே வந்து அங்கேருந்து சென்னைக்கு வந்து கிளம்பிடுவேன். திருச்சி வரைக்கும் வந்து போகணும். இதுக்கு வந்து கட்டிக்கிறதுக்கு ஒரு பட்டு சரியும் அதுக்கப்புறம் வந்து ஸ்பேர் ட்ரெஸ் வந்து வந்து எடுத்துக்கிட்டேன். வெற்றிக்கும் ஒரு 2 ட்ரெஸ் தான் வந்து எடுத்துக்கிட்டேன். மற்றபடி இந்த அக்சசரிஸ் எல்லாமே சாதனாவே வந்து எடுத்து வச்சுட்டேன். அவள் எடுத்து வைக்கிறத பார்த்துட்டு வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணாடி இந்த பொட்டெல்லாம் வந்து அவன் எடுத்தாந்து வச்சுருந்தான். காலையிலே சாதனா வந்து பார்த்திங்கன்னா அவளுடைய ட்ரெஸ் எல்லாமே வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மற்ற வந்து அந்த அக்சசரிஸ் வைக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இந்த ரூமில் கீழே தாங்க வந்து வச்சுருக்கோம். இது எல்லாமே வந்து சாதனா தான் வந்து க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். டிவிக்கு பக்கத்தில் தான் அந்த டேபிளில் தான் வச்சுருந்தேன். இப்போ அதில் வந்து அந்த ஒய்ஃபை கனெக்ஷன் வந்து அந்த பாக்ஸ்லாம் வச்சுருக்கறனால அங்கே வைக்கிறதுக்கு முடியல. அதனால் கீழே தான் இருக்குது. இதுக்கு ஒரு வந்து வழி வந்து பண்ணணும். எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமலே அப்படியே வச்சுருக்கிறேன். ஆனால் எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கணும்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இதுக்காவது வந்து ஒன்று வாங்கணும். சாதனா பாட்டை தான் வந்து கேட்டுட்ருக்கேன். எப்போ வாங்கி கொடுப்பாங்கன்னு வந்து தெரியல. அது வரைக்கும் இது இங்கே தான் இருக்கும். பாத்திரம் விளக்கி வச்சதே வந்து பார்த்திங்கன்னா கழுவி அதை தான் அந்த இடத்துல எடுத்து வச்சுட்டேன். நிலவாசலே வந்து மஞ்சள் குங்குமமும் வந்து வச்சு விட்டுட்டேன். ஏன்னா காலையில் அவசர அவசரமாக இதெல்லாம் வந்து செய்யறதுக்கு முடியாதுங்கிறனால அந்த வேலையை வந்து இப்போயே வந்து முடிச்சிட்டேன். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து ரிலாக்ஸாக ஏஞ்சி, அதாவது கொஞ்சம் சீக்கிரமாகவே ஒரு 5 மணிக்கெலாம் ஏஞ்சி குளிச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வெளியில் கோலம் போட்டுட்டு சாமி கும்பிட்றதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நாளைக்கு கொஞ்சம் ஊருக்கு கிளம்புறதுனால இந்த வேலைகள் எல்லாமே முத நாளே முடிச்சுக்கிட்டேன். எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமா நானும் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா வந்து அடுப்பில் பால் வச்சுருந்தேன். லைட் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து ஈரமாகிடுச்சு. அது வந்து பற்ற வைக்க முடியல. அதனால் அந்த ஹீட்லேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த அடுப்பு பக்கத்துலேயே வச்சுருக்கேன். கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சுன்னா அது வந்து திருப்பி வந்து ஒர்க் ஆகிடும்.
இப்போ திருப்பி இந்த மாவை வந்து பிசைஞ்சிட்டு உருண்டை மாதிரி பண்ணி வச்சுட்டு மேலே இன்னும் கொஞ்சம் வந்து எண்ணெய் சேர்த்துருந்தேன். ஆனால் வீட்டில் பரோட்டா செய்கிற மாதிரி இருந்தால் எனக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் வந்து செலவாகுது. அதுக்கு வந்து பயந்துக்கிட்டே தான் செய்கிறதில்ல. சாதாரண அப்பா வந்து எண்ணெய் அதிகமாக செலவாகுது, வீட்டில் நீ செய்யாதன்னு வந்து சொல்லிடுவாங்க. அதனால் ரொம்ப ரேர் தான் பரோட்டா செய்கிறதெல்லாம். சாதனப்பா கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. வரும்போதே நாளைக்கு வந்து படைக்கிறதுக்கு பூவு, தேங்காய், பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பாலும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் சேர்த்து தான் வந்து இப்போ காஃபி போடணும். நைட்டு வந்து அந்த பரோட்டாக்கு வந்து பார்த்திங்கன்னா எம்டி சால்னா தான் வந்து பண்ணுறேன். அது வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே இங்கே வந்து பண்ணிடலாமே அப்படின்ட்டு தான் வந்து நான் செஞ்சிட்ருக்கேன். அதுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாதனா அப்பா தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே தான் வந்து செஞ்சிகிட்டு இருந்தேன். இந்த சால்னா வந்து மேலே போய் செய்யலாம் தான் வந்து நான் பிளான் பண்ணியிருந்தேங்க. அதாவது மேலே அடுப்பு இருக்குது, அடுப்பில் போய் செய்யலாம் தான் பிளான் பண்ணியிருந்தேன். இந்த வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டு குளிச்சுட்டு வரதுக்குள்ளே என்னமோ கொஞ்சம் டயர்டாக இருந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ எல்லாத்தையும் வந்து மேலேயும் கீழேயும் தூக்கிட்டு அலையணும் அப்படிங்கிறனால தான் சரி இங்கே பேசாமல் இன்றைக்கி வந்து டிஃபன் வேலை நைட்டு இங்கே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் அதுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். காய்கறிகள்லாம் இருந்தால் வெஜிடபிள் குருமா மாதிரி வந்து பண்ணலாம். காய்கறிகள் ஊருக்கு போகிறதுனால நான் ரொம்ப எதுவும் வாங்கலை. வெறும் வெங்காயம், தக்காளி, தேங்காய் மட்டும் இருந்தாலே போதும் இந்த எம்டி சால்னாக்கு. சால்னா செய்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கடகடன்னு வந்து இன்றைக்கி நைட்டு டின்னர் வேலையை வந்து சீக்கிரமாக வந்து முடிக்க போகிறேன். ஏன்னா காலையிலேருந்து இப்போ இது வரைக்குமே வேலை கொஞ்சம் எனக்கு கரெக்டாக தான் இருக்குது. சீக்கிரமாக வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரத்தோடு வந்து படுத்தா தான் காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக ஏஞ்சி சாமி கும்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்பலாம். இந்த சால்னாக்கு வந்து ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு தேவையானது எல்லாமே வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன். வீடியோவில் காமிக்கணுங்கிறதுக்காக தனியாக வந்து பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன். காஃபி குடித்த கையோடவே வந்து இப்போ சால்னா செய்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வானலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த மல்லி மட்டும் ஒரு ஸ்பூனு, மற்ற மிளகு, ஜீரகம், சோம்பு, கசகசா இதெல்லாமே வந்து அரை அரை ஸ்பூன் வந்து எடுத்துருக்கிறேன். 2 பட்டை, 2 கிராம்பு, ஏலக்காய், ஒரு 5-6 முந்திரி வந்து எடுத்துருக்கிறேன். இதெல்லாமே வந்து எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு வந்து வறுத்துக்கணும். ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த பொருள்லாம் வந்து சேர்க்கணும். ஏதோ ஒரு ஞாபகத்தில் ஃபஸ்ட்டு வந்து அதை கொட்டிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து எண்ணெய் சேர்த்தேன். வீடியோ எடுக்கிறதுல இதுமாரி அப்பப்போ ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் வந்து பண்ணுவேன். அது எல்லாமே நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு சின்னதாக 2 தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து சேர்த்து அதையும் நல்லா வந்து வதக்கிட்டுருக்கிறேன். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு போல் வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கு மெயினான மசாலா வந்து இதுதான். பாருங்கள், நல்லா மைய அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே வந்து இருக்கட்டும். திருப்பி அதே வானலில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து ஒரு பட்டை கொஞ்சமாக சோம்பு வந்து சேர்த்துருக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கிறேன். இது நல்லா வந்து பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கணும். இது கூடவே வந்து கொஞ்சமாக புதினாவும் மல்லித்தழையும் வந்து சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இது சேர்த்துட்டு நல்லா வந்து வதங்கினதுக்கு அப்புறமா இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுதும் அரைச்ச மசாலாவும் வந்து இதில் வந்து சேர்த்துக்கணும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூளும், கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூளும், ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா வந்து சேர்த்துருக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் வந்து காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து சேர்த்துருக்கிறேன். இது எல்லாமே வந்து சேர்த்துட்டு மீடியம் ஹீட்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கிக்கணும்.
இந்த எம்டி சால்னா வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, பூரி, அதுக்கப்புறம் வெறும் சாப்பாடு கூட வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்க்கணும். அதை வந்து நான் சேர்க்குறத வந்து காமிக்கல, மறந்துட்டேன். இப்போ வந்து இதில் வந்து நம்மளுக்கு சால்னா வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணுமா, திக்காக வேணுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியோட அளவு வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் நல்லா கெட்டியாக திக்காக தான் வந்து நான் வைக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதை வந்து நல்லா அந்த பச்சை வடையெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். அப்பப்போ இடையில வந்து கலந்து விடணும். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா சாதனா குடி தான் பரோட்டா எனக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். நான் வந்து இன்றைக்கி பன் பரோட்டா தான் வந்து பண்ணுறதுனால கொஞ்சம் சின்ன சைஸாக தான் வந்து நான் போடுறேன். எம்டி சால்னா வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இதை இறக்கி வச்சுட்டு வந்து தோசைக்குள்ள தான் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்து தான் வந்து இந்த பரோட்டா வந்து சின்ன சைஸாக தான் வந்து போடுறேன். பன் சைஸில் தான் வந்து நான் போட்டுட்ருக்கிறேன். ஒரு கல்லுலேயே 3 4ன்னு வந்து போட்டு எடுத்துடலாம். வேலை கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும். சாதனாப்பாக்கு இது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக வந்து சேர்த்துருக்குறேன். நம்ம சேனலில் ஸ்டார்டிங்கில் நான் ரெசிபி வீடியோ தாங்க வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ வந்து பரோட்டாவை ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நல்லா லேயர் லேயராக வந்து பரோட்டா வர்றதுக்கு நிறைய டிப்ஸ் வந்து அதில் சொல்லியிருக்கிறேன். முடிஞ்சால் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸ்டார்டிங்கில் இருக்கும் என்னோடய வீடியோஸில், ரெசிபி வீடியோஸில் வந்து இருக்கும். நல்லா மீடியம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். பரோட்டா நல்லா சூப்பராக வந்திருந்தது. மதிய சாப்பாடு கொஞ்சமும் இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பரோட்டாக்கு மாவு கொஞ்சம் கம்மியாக தான் வந்து பிசைஞ்சோம். நான் வந்து ஒரு பரோட்டா எடுத்துகிட்டு சாதம் வந்து சாப்பிட்டுட்டேன். மீதி அவங்களாம் பரோட்டா சாப்பிட்டுக்கிட்டாங்க. பரோட்டாவும் எம்டி சால்னாவும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. சாதனாக்கு வந்து பிடிக்குங்கிறனால தான் அவளுக்காக தான் நான் வந்து செஞ்சேன். சரி அவள் ஊருக்கு போகிறாளேன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி மதியத்துலேருந்து நைட் வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாமே இப்படி தாங்க வந்து போயிட்டு இருந்தது. இன்றைக்கி இதை தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.